அன்பு சகோதரர்களே சகோதரிகளே இன்று நம்முடைய சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் நடத்த நடந்த அந்த அரசியல் கூட்ட நிகழ்வில் நாற்பத்தி ஒரு அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள் அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது வழக்கம் போல அரசின் மீது தவறில்லை என்றும் காவல்துறையின் மீது தவறில்லை என்றும் பேசியிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் கரூரில் காவல்துறை பந்தோபஸ்த் கொடுத்தது மொத்தமாக பேர் அந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கின்றார் இருபத்தி எட்டு செப்டம்பர் கரூரில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏடிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் ஐநூறு பேர் பாதுகாப்பில் இருந்ததாக சொல்லியிருக்கின்றார் இன்று காவல்துறை ஒரு பத்திரிக்கையாளர் செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க அதுல சம்பவ இடத்துல முன்னூத்தி ஐம்பது பேர் இருப்பதாக சொல்லி இருக்கின்றார் வேறு வேறு இடத்துல இருந்தாங்க இன்று இந்த வழக்கு சிபிஐ க்கு மாற்றப்பட்ட பிறகு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் ஒரு நம்பர் சொல்றாங்க அறுநூத்தி ஆறு ஏடிஜிபி கரூர்ல ஐநூறு இருபத்தி எட்டு செப்டம்பர்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை செய்தி குறிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல என்பது நமக்கு பல விஷயம் தெரியுது நிகழ்ச்சி எல்லாம் நடந்து முடிந்து அப்பாவி பொதுமக்கள் முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இது முதல் விஷயங்கள் உச்ச நீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள் காவல்துறையின் மீது தவறு அரசு அதிகாரிகள் செய்திருக்கக்கூடிய தவறு சென்னை உயர் நீதிமன்றத்திலேயும் சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது அரசின் மீதோ அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ அங்க இருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் எந்த தவறும் இல்லை என்பதை போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதையும் இந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் முன்னுக்கு முரணாக பேசுவதை விட்டுவிட்டு உச்சநீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய அந்த குழு சிபிஐக்கு முறையாக அவங்க ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம் அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் பதில் சொல்றாங்கன்னா கேளுங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லியிருக்கின்றார்கள் காலையில் அதிகாலை அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம் மத்தியான ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லி காலையில் ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பித்து மத்தியான ஒரு மணி வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட் மார்ட்டம் ரெண்டே ரெண்டு டேபிள் தான் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக இன்றைக்கி முதலமைச்சர் சட்டப்பேரவையளை இவர் புதுசாக அவனை கொண்டு வர்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசாக அவனை சொல்கிறாரு இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வுக்கூறு நடந்துச்சு போஸ்ட் மார்ட்டம் நடந்துச்சுங்கிறாங்க இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில் ஒன்றே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அங்கே வரல மருத்துவர்கள் வரல முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் எத்தனை போஸ்ட் பண்ணீங்க முதலமைச்சர் இருந்து அவசர அவசரமாக வர்றாங்க அவர் போவதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் இருந்து வர்றாரு வந்த உடனே போகிறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் ஃபோட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட் மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபிஎன் குயரில் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொம்பது பேர் அன்னைக்கு நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறை தான் ஏன்னா சிபிஐ வந்ததுக்கப்புறம் லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க யார் எப்போ வந்தாங்க யார் போனாங்கன்னு அதனால் அதுவரை பொறுத்திருப்போம் நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது பாகிஸ்தான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூம் லுக்காந்து என்ன பேசினான்னு உங்களுக்கு தெரியாது எனக்கும் தெரியாது இத வந்து நம்ம டிஆர்பி ராஜா ராஜான்னு ரொம்ப ஃபாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திராவிலிருந்து மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க கூட்டத்துக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணுன்னு அதுபடி தான் பண்ணணும் பாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க ஏன்னா அநியாயமா அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேச அண்ணன் சந்திரபாபு நாயுடு பதினஞ்சு பில்லியன் டாலர் பிப்டீன் பில்லியன் டாலர் விசாகப்பட்டினத்துல கூகுள கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார் பதினஞ்சு பில்லியன் எங்க ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க அதனால் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்ல முதலமைச்சர் ஏமாத்துறார் ரெண்டு பேர் வந்தா போது புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் அப்படின்னு இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்குறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவாக அந்த கார் டூ வீலர்ல அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்களை போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றி கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்டா முறைச்சி பார்த்தா தட்டு தட்டுனுங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போய் நெஞ்சு வழியிருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க அத கேள்வி கேட்டா என்னையை மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அதுன்னு திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்புல என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறான் அந்த டூ வீலர் கார்லயும் தெரியாது யாருன்னே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கிறேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்கறீங்க திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும் இது போல வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்டா அடிக்கப் போவது இது எந்த விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னாலும் யாருக்கு என்ன லாபம் அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டடி மாதிரி வாங்கிட்டு இல்ல அதனால அதற்கும் தயார் தான் வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டல் எங்கிட்ட வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகள டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சு கூடாது அதே நேரத்துல முதலமைச்சர் நான் சொல்றது நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி கார்ல இருக்காரு அவர் இறங்குறாரு சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலனா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முக ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கால் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல கூட்டணி கட்சி அண்ணா திருமாவுல ஒண்ணா முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் இது தமிழக மக்கள் அண்ணா இன்னைக்குல அந்த காலம் மாதிரி இல்ல நான் டிவியில நீங்க அத்தனை ஆங்கில்ல போட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்ல போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பாக்குற வேறு வேறு ஆங்கிள்ல காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்து விடும் யாரு ஏமாத்துறாங்க யாரு பொய் சொல்றாங்க அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்றணும்